ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. அன்பர்களே, நண்பர்களே, Sunlight Astro YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு என்னவெனில், குரு பெயர்ச்சி பலன்கள். ரிஷபராசியில் குரு பெயர்ச்சி அடைந்து வந்திருக்கிறார் மேஷராசியிலிருந்து. அப்பேற்பட்ட குரு பெயர்ச்சி பலன்களில் இன்றைய தினம் நாம் விளக்கம் கொடுக்க போவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும்? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானமான மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம ராசியை பார்வையிடுகிறார். ஏழாம் பார்வையாக பார்வையிடுகிறார். ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு 11ஆம் இடத்தையும் ஒன்பதாம் இடமாக ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்வையிடுகிறார் குரு பகவான். எவ்வாறு இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு? எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள், செவ்வாயின் ஆதிபத்தியத்தை பெற்றவர்கள், செவ்வாய் தளபதி போன்றவர், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று பேசக்கூடியவர்கள், எதிலும் பாரபட்சம் இல்லாமல் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள், தைரியமிக்கவர்கள், தன்னம்பிக்கை மிக்கவர்கள், எதையும் முடித்து விடலாம், எந்த காரியத்தையும் சாதித்து விடலாம் என்ற அதீதமான தன்னம்பிக்கை கொண்டவர்கள். அப்பேற்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் குருவினுடைய பார்வையை பெறுகிறார்கள். ஏழாம் இடத்திலிருந்து ரிஷபராசியிலிருந்து தன்னுடைய ராசிக்கு. விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான், பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான். எவ்வாறு இருக்கும்? விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 4 பாதங்கள், கேட்டை 4 பாதங்கள் கொண்டது, 3 நட்சத்திரங்களை கொண்டது விருச்சிக ராசி.
விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் பெற்ற விருச்சிகராசி அன்பர்களுக்கு முதலில் அவர்களுக்கு என்ன நடக்கும், இந்த குரு பெயர்ச்சியால் எவ்வாறு என்னென்ன பலன்களை சந்திப்பார்கள் என்பதை பார்ப்போம். குரு பகவான் பொதுவாக விருச்சிகராசி அதிபதியான செவ்வாய்க்கு மிக்க நண்பர், தோழர், நல்லவர். விருச்சிகராசிக்கு நல்லதே செய்பவர் குரு பகவான், சுபர். விசாக நட்சத்திரத்தை பெற்றவர்கள் குரு பகவானின் நட்சத்திரத்தை பெற்றவர்கள் விசாக நட்சத்திரக்காரர்கள் சொல்லவா வேண்டும். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 100% இந்த ஒரு வருடம் முழுவதுமே நல்ல பலன்களையே அனுபவிப்பார்கள், சந்தேகம் இல்லாமல். எவ்வாறு என்று கேட்டீர்களானால், இப்பொழுது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு 22 23 வயது வரையில் அவர்கள் 22 வயது வரையில் அவர்கள் சனி பகவானின் திசையை முடித்திருப்பார்கள். 22 வயதிலிருந்து 39 வயது வரை புத தசையை சந்திப்பார்கள். 22 வயதிற்குள் படிப்பை முடித்து விடுவார்கள். அது ஒரு புறம் இருந்தாலும் 22 வயதிலிருந்து 39 வயது வரை புத தசையை சந்திக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அவர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தோமானால், படிப்பு முடிந்துவிடும். படிப்பு முடித்து வேலை இல்லாமல் இருப்பவர்கள், வேலை கிடைக்காமல் கஷ்டப்படுபவர்களுக்கு உறுதியாக நல்ல இடத்தில் வேலை கிடைத்து வெளியூர் சென்று விடுவார்கள். ஏன் வெளியூர் சென்று விடுவார்கள் என்று சொல்கிறேன் என்றால், இரண்டாம் அதிபதி 7ஆம் வீட்டில் ஜென்ம ராசியை பார்வையிடுவதால் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும் இளைய சமுதாயத்தினருக்கு, வேலை விஷயமாக, அல்லது வெளிநாடு சென்று விடுவார்கள். கண்டிப்பாக இது நடக்கும். அவ்வாறு இளைய சமுதாயத்தினர் ஒரு 25 வயதிலிருந்து 28 வயது வரை உள்ளவர்கள் பாஸ்போர்ட் எடுத்து வைத்திருந்தாலோ, வெளிநாட்டிற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தாலோ, மிக தீவிரமாக முயற்சி செய்யுங்கள், உறுதியாக நடக்கும். இரண்டாவதாக, நீண்ட நாட்களாக திருமணம் முடிந்து நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அடுத்த மே மாதத்திற்குள், இந்த ஒரு வருடத்திற்குள் குழந்தை பாக்கியம் கிட்டிவிடும். இதில் சந்தேகமே இல்லை. மூன்றாவதாக, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசி வருகிறது. கடகராசிக்கு அதிபதி சந்திரன் வருகிறார். ஒன்பதாம் இடம் என்பது டிராவல். டிராவல் என்றால் டிராவல் ஏஜென்சி தொழில் நடத்துபவர்கள், டிரான்ஸ்போர்ட் தொழில் நடத்துபவர்கள், டூரிஸ்ட் தொழில் நடத்துபவர்கள், கார், ஆட்டோ, லாரி போன்ற உரிமையாளர்கள். அதை தவிர கோயில் குளங்களுக்கு சுற்றுலா அழைத்து கொண்டு செல்பவர்கள், வெளிநாட்டுக்கு சுற்றுலா அழைத்து கொண்டு செல்பவர்கள், இது போன்ற தொழிலில் உள்ளவர்கள் மிக மிக அருமையாக வியாபாரம் செய்து மிக மிக அதிகமாக பொருளீட்டுவார்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசி. நான்காவதாக ஃபைனான்ஸ். ஃபைனான்ஸ் தொழிலில் உள்ளவர்கள், auto finance, 4 wheeler finance, 2 wheeler finance, cinema துறையில் ஃபைனான்ஸ், தொழிலதிபர்களுக்கு ஃபைனான்ஸ் செய்பவர்கள் மிக மிக பெரிய அளவில், நான் சொல்வது கோடிக்கணக்கில் ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள் மிக மிக அருமையான தொடர்புகள் கிடைத்து தங்களுடைய தொழிலை பெருக்கிக் கொள்ளலாம். ஏனெனில் 2க்கு அதிபதி தனஸ்தானாதிபதி குரு, பஞ்சமஸ்தானாதிபதி 5 குடையவன் குரு, தனகாரகன் குரு. அவன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து தங்களுடைய ராசியை பார்க்கிறார். சுப பார்வை, லிக்விட் கேஷ், அதற்கு அதிபதி குரு பகவான் தான். எனவே இந்த தொழிலில் இருப்பவர்கள் ஃபினான்சியர்கள், முக்கியமாக சினிமா தொழிலில் இருக்கக்கூடிய ஃபினான்சியர்கள், சினிமா தொழிலில் ஈடுபட்டு டிஸ்ட்ரிபியூஷனோ ப்ரொடக்ஷனோ அல்லது எந்த வகையிலோ ஃபினான்ஸ் செய்யக்கூடியவர்கள் அதீதமான லாபத்தை பெறுவார்கள். மிக மிக அருமையாக இருக்கிறது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரர்கள். சரி, இரண்டாவதாக அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? அனுஷ நட்சத்திரம் என்பது சனி பகவானின் சாரத்தை பெற்ற நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் லக்ஷ்மி கடாட்சம் பெற்ற நட்சத்திரம்.
சனி பகவானின் நட்சத்திரத்தை பெற்றிருப்பதால் ஒரு 16, 17 வயதிற்குள் சனி பகவானின் தசையை முடித்திருப்பார்கள். 17 வயது முதல் 34 வயது வரை புத தசையை அனுபவித்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இருப்பவர்கள் புதன் எவ்வாறு இருக்கிறான் என்று பார்த்து கொள்ளலாம். தற்போது புதன் இவருடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று 10ஆம் இடத்ததிபதி சூரியனுடன் இணைந்து 7ஆம் இடத்ததிபதி சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். பொருளாதாரம் மிக அற்புதம். தாங்கள் என்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறோ என்னால் ஓரளவு தான் சொல்ல முடியும். ஆனால் தாங்கள் என்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த தொழிலில் தங்களுடைய முயற்சிகளை அதிகமாக செலுத்துங்கள், உழைப்பை கொடுங்கள், அதில் இருக்கக்கூடிய சூட்சமங்களை கண்டறியுங்கள், தொழிலினுடைய பாதையை புதுப்பித்துக் கொள்ளுங்கள், புது புது நபர்களை தேடிக்கொள்ளுங்கள், தொழில் சம்பந்தமான நபர்களுடைய தொடர்புகளை வளர்த்து கொள்ளுங்கள், மேம்படுத்திக் கொள்ளுங்கள், நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். மிக அற்புதமாக இருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அனுஷ நட்சத்திரம் சனி பகவானின் நட்சத்திரம். சரி, ஒரு நான் சொன்னேன் 34 35 வயது வரை புததசை நடைபெற்று கொண்டிருப்பவர்கள், ஒருவேளை ஒரு 35 36 வயதிற்குள் இருப்பவர்கள் புததசையின் திசையில் இருப்பார்கள். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு தங்களுடைய பாதையை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் என்று பார்த்தோமானால், முக்கியமாக புதன் 8ஆம் இடத்து அதிபதியாக வருவதாலும் 2ஆம் இடத்துக்கு பார்வையாக தற்போது இருப்பதாலும் குருவனுடைய பார்வை ஜென்மராசியை பார்ப்பதாலும் பார்ட்னர்ஷிப் தொழில் தாராளமாக செய்யலாம் விருப்பம் இருந்தால். இல்லை என்றால் தன்னுடைய தொழிலை மேம்படுத்துவதற்காக அரசாங்கத்திலோ தனியார் துறையிலேயோ கடன் வாங்கி தைரியமாக செயல்படுங்கள். பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள், தொழிலை மேம்படுத்திக் கொள்ளுங்கள், தொழில் விஸ்தீரணம் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நன்றாக இருக்கும். முக்கியமாக அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொழிலதிபர்கள், அது ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி வைத்திருப்ப ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறவங்க, ஃபேக்ட்ரி, இரண்டு சக்கர வாகனங்களுடைய உற்பத்தியாளர்கள் அல்லது இரண்டு சக்கர வாகனங்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள் உற்பத்தியாளர்கள், நான்கு சக்கர வாகனங்களுக்கு தேவையான பாகங்களை உற்பத்தி செய்பவர்கள் சனி பகவானின் சாரத்தை பெற்றுள்ளதால் நான்காம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். அனைவரும் சனி பகவானின் சாரத்தை வைத்து நல்லது நடக்காது என்றுதான் கூறுவார்கள். அது கிடையாது, அது உண்மை கிடையாது. தொழிலதிபர்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தொழிலதிபர்கள் கோடிக்கணக்கில் ரூபாய் போட்டு ரோலிங் செய்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிற்சாலை விரிவுபடுத்துவதிலோ தொழிலை மேம்படுத்துவதிலோ ப்ரொடக்ஷனை ரைஸ் பண்ணுறதிலோ அது போன்ற தொழிலில் இருப்பவர்கள் கண்டிப்பாக உயர்வடைவார்கள், உயர்ந்த இடத்தை பிடிப்பார்கள். சமுதாயத்தில் சமுதாய அந்தஸ்தில் உயர்ந்த இடத்தை பிடிப்பார்கள். முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த தருணம் தற்காலிக சூழ்நிலை ஒரு மாதத்திற்குள், ஒரு மாதம் வரையில் ஒருவேளை பொது விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய அரசியலில் ஈடுபட்டு இருப்பவர்களாக இருந்தால் கூட மிக மிக அற்புதமாக இருக்கிறது. அடுத்த ஒரு மாதத்திற்கு, இந்த ஆனி மாதம் முழுவதும், அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரையில், ஜூலை மாதம் 15ஆம் தேதி வரையில் மிக மிக அற்புதமாக இருக்கிறது அரசியலில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு. நினைப்பதை சாதிப்பார்கள், நினைப்பதை செய்வார்கள், நடக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரையில் அரசாங்க சம்பந்தமான கான்ட்ராக்ட்ஸோ, பில்டிங் கான்ட்ராக்ட்ஸோ அல்லது எழுத்துத்துறையில் இருப்பவர்கள் எழுத்தாளர்களோ, கவிதை புனைவர்களோ, கதாசிரியர்களோ, கதை திரைக்கதை வசனம் எழுதுபவர்களோ இருந்தார்களானால் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தன்னுடைய அறிவை பயன்படுத்தி, புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பணம் செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். வாய்ப்பை தேடுங்கள், வாழ்க்கையை தனதாக்கிக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வருடம் மிக மிக அருமையாக இருக்கிறது. நான் இப்போது சொன்னதெல்லாம் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு. மூன்றாவதாக இறுதியாக கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு எவ்வாறு இருக்கும்?
கேட்டை நட்சத்திரம் புதன் கிரகத்தினுடைய சாரத்தை பெற்ற நட்சத்திரம். 17 வருடங்கள். அதில் எந்த பாதத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அதற்கு தகுந்தாற்போல் புத தசை தாங்கள் பிறக்கும்போது இருக்கும். அதற்கு பிறகு கேது தசை ஒரு 7 வருடங்கள், சுக்கிர தசை ஒரு 20 வருடங்கள். எப்படி பார்த்தாலும் ஒரு 30 வயதிலிருந்து 40 வயது வரை உள்ளவர்கள் சுக்கிர தசையில் இருப்பார்கள். சுக்கிரன் 7 குடையவன், 12 குடையவன், போககாரகன், 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். களத்திரக்காரகன், களத்திரக்காரகன் சுக்கிரன், களத்திராதிபதி சுக்கிரன், களத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன், 12க்கு அதிபதி சுக்கிரன். எனவே தான் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் 12ஆம் இடத்த அதிபதியும் சுக்கிரனாக வருவதாலும், ராசியாதிபதி செவ்வாயாக வருவதாலும், 7ஆம் அதிபதியும் சுக்கிரனாக வருவதாலும் காதலிக்காத நபர்களே ஒரு நபர்கள் கூட இருக்க முடியாது இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. வெற்றி தோல்வி என்பது பிறகுதான். ஆனால் 100% இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் அவருடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக காதலெனும் ஒரு அனுபவத்தை பெற்று விடுவார்கள். அது எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி. ஆனால் அவரவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அந்த காதல் வெற்றி அடைவதும் தோல்வி அடைவதும் அவருடைய ஜாதக பலத்தில் உள்ளது. ஆனால் பொதுவாக காதலில் எளிதில் விழக்கூடியவர்கள், காதலில் எளிதில் சம்பந்தப்படக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அவ்வாறு அவருடைய காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் இடத்து அதிபதி விருச்சிக ராசி, 7ஆம் இடம் சுக்கிரன், 12ஆம் இடம் சுக்கிரன், 12ஆம் துளாராசி. இவருடைய ராசியாதிபதி செவ்வாய். ஒரு இல்லற வாழ்க்கைக்கு செவ்வாய் சுக்கிரன் தான் காரணம். இவருக்கு ராசியாதிபதி செவ்வாய், 7ஆம் அதிபதி சுக்கிரன். இது பொதுவான விதி நான் பேசியது. கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரதசையை சந்தித்து கொண்டிருப்பார்கள் ஒரு 30 வயதிலிருந்து 40 வயது வரை. ஒரு விஷயம் அழுத்தமாக சொல்ல வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால், முக்கியமாக சுக்கிரன் வீடாகிய ரிஷபராசியில் அமர்ந்திருப்பதால் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டும் கணவன் மனைவி விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். பிரிவு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். பிரிவினைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். கணவனுக்கோ அல்லது தங்களுக்கோ உடல் நலம் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்வது அவசியம். வயது முதிர்ந்த, வயது அதிகமான ஒரு 70+ 75+ இருப்பவர்கள், கணவன் மனைவியாக இருப்பவர்கள் ஒருவர் விருச்சிகராசியாக இருந்தால் கூட பிரிவு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். உடல்நிலையை பார்த்து கொள்ளுங்கள். உடல்நிலையை பராமரித்து கொள்ளுங்கள். இது மிக மிக அவசியம். கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. மற்றபடி கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் கேட்ரிங் தொழிலில் இருப்பவர்கள், hotels, restaurants, tea stall, mess, சாப்பிடக்கூடிய பொருட்களை தயார் செய்து தொழிலாக செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக அருமையாக இருக்கிறது கால நேரங்கள். குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து ஜென்மராசியை பார்ப்பதால் தொழில் வளம் பெருகும், பொருள் வளம் கூடும், வருமானம் அதிகரிக்கும். பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் 27 நாட்களுக்கு ஒரு முறை தங்கள் ராசியில் பிரவேசிப்பதால், குரு தங்கள் ராசியையும் பார்த்து கொண்டிருப்பதால் நிச்சயமாக சாப்பிடக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு ஏற்றுமதி வாய்ப்புகள் கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாவதாக கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு கெமிக்கல்ஸ் சம்பந்தப்பட்ட தொழிலை செய்பவர்கள், பியூர் கெமிக்கல்ஸ் அல்லது பூமியின் அடியில் கிடைக்கக்கூடிய கிரானைட்ஸ், மார்பிள், டைல்ஸு, அது இது லொட்டலஸ், பில்டிங் மெட்டீரியல்ஸ், இது போன்ற தொழிலில் இருப்பவர்கள் நிச்சயமாக ஒரு பெரிய லாபத்தை சம்பாதிப்பார்கள் இந்த ஒரு வருட காலத்திற்குள். நான்காவதாக இறுதியாக சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள், இப்போது நீண்ட நாட்களாக ஒரு வீடை வாங்க வேண்டும், ஒரு வீடை தனதாக்கி கொள்ள வேண்டும் என்று ஒரு குறிப்பிட்ட எண்ணங்களை கொண்டவர்களுக்கு அந்த எண்ணம் ஈடேறும் இந்த ஒரு வருடத்திற்குள். குரு பகவான் அவ்வாறாக மிக அருமையாக அமர்ந்திருக்கிறார்.
வயதானவர்கள் பொதுவாகவே விருச்சிக ராசியில் பிறந்த வயதானவர்கள் 70+, 75+ ஏஜில் இருப்பவர்கள் கண்டிப்பாக உடல்நலை மட்டும் பார்த்து கொள்வது மிக மிக அவசியம். ஆயுள் தீர்க்கம் சந்தேகமில்லை. ஆனால் உடல்நிலையில் தொல்லைகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், கவனம் தேவை. இவ்வாறாக விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் பொருளாதார ரீதியிலும் சரி, தொழில் ரீதியிலும் சரி, தங்களுடைய சொத்து தொடர்பான வீடு வாசல் போன்ற விஷயங்களிலும் சரி நன்றாகவே இருக்கிறது. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். 4 சக்கர வாகனம், 2 சக்கர வாகனங்கள், சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் உள்ளவர்களோ கண்டிப்பாக அதீதமான லாபத்தை பெறுவார்கள், சந்தேகமில்லாமல். மொத்தத்தில் குரு பகவானுடைய அருளும் ஆசியும் நிறைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இருந்தாலும் தங்களுடைய மனதையும் தங்களுடைய உடலையும் உடல் நலத்தையும் கண்டிப்பாக தாங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள் இந்த வருடம் முழுவதுமே வருகின்ற மே மாத வரையில். ஒரு எளிய பரிகாரம் சொல்ல வேண்டுமென்றால் 3 நட்சத்திரக்காரர்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு கோயில்கள் சொல்லலாம். 3 நட்சத்திரக்காரர்களும் ஒருங்கனே ஒருங்கனே வழிபட வேண்டிய தெய்வம் என்று சொல்ல போனால் முருக கடவுள்தான், அதில் சந்தேகமில்லை. தங்களுடைய ராசியாதிபதி செவ்வாயாக வருவதால் முருகக் கடவுளை வழிபட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இருந்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொரு இடம் பிரசித்தமாகும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த ஒரு வருடத்திற்குள் ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று கடலில் நீராடி, ஆழிக்கிணற்றில் நீராடி திருச்செந்தூர் ஆண்டவனை தரிசனம் செய்து வாருங்கள். தங்களுக்கு நல்லதே நடக்கும். முடிந்தால் வியாழக்கிழமையில் சென்று வாருங்கள். அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஒரு முறையேனும் இந்த ஒரு வருடத்திற்குள் ஒரு முறையேனும் பழனி தண்டாயுதபாணி கடவுளை தரிசனம் செய்து வாருங்கள். தங்களுடைய இன்னல்கள் யாவும் தீரும், உடல்நலம் பிரசித்தமாகும், நல்ல காரியங்கள் நடக்கும்.
கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இதே விருச்சிகராசியில் பிறந்தவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வள்ளி தெய்வ யானையுடன் இருக்கக்கூடிய கோயிலாகிய சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய திருத்தணிக்கு சென்று வரலாம், அல்லது திருப்பரங்குன்றம் சென்று வரலாம். ஒரு முறை இந்த ஒரு வருடத்திற்குள் ஒரு முறை சென்று தரிசனம் செய்து வாருங்கள். விருச்சிகராசிக்காரர்களாகிய தாங்கள் அனைவருக்குமே இறைவனோட அருளால், முருகனினோட அருளாலும் குரு பகவானின் அருளாலும் நல்லதே நடக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். விருச்சிகராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.